Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் ரொம்ப சூப்பராக சுலபமாக பண்ணக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம ஸ்நாக்ஸு கூட செஞ்சு கொடுக்கலாம். அது என்னென்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அதை நல்லா வறுத்துக்கலாம். ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வந்து மிதமான ஹீட்டில் நல்லா வறுத்துக்கோங்க. அதோட ஸ்மெல் வந்து வரணும். ஓவர் ஹீட்டில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். அதனால் ஓவர் ஹீட்டில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஏன் வறுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோதுமை மாவில் இருக்க ஒரு பிசு பிசு தன்மை போகிறோம் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வறுக்கிறோம். இந்த மாதிரி வறுத்திங்கன்னா உதிரி உதிரி ஆயிரும். ஸோ இப்போ ஒரு நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுடலாம். இப்போ ஆறின பிறகு நம்ம அந்த ஒரு கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நம்ம இதை வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு வச்சிடலாம். தண்ணி பார்த்திங்கன்னா கரெக்டான பதத்துக்கு தெளிக்கணும். ரொம்ப கம்மியாக தெளித்தாலும் அது நல்லா வராது. அதே மாதிரியே அதிகமாக தெளிச்சிங்கனாலும் கரெக்டாக வராது. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி இப்படி பிடிக்கிற அளவுக்கு தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சு வச்சுக்கணும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒன்றும் இல்லை, கோதுமை மாவு புட்டு தான் இன்றைக்கி பண்ணுறோம். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு துணி விரித்து வச்சுருக்கேன். அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த மாவு உள்ளே கொட்டிடலாம். இது நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அதுக்கடுத்து நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் தேங்காவை துருவி வச்சுருக்கேன். அதையும் நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். எதுக்காக தேங்காய் ஆட் பண்ணுறேன்னா, அந்த கோதுமாவோட ஸ்மெல்லும் அந்த தேங்காவோட ஸ்மெல்லும் கலந்து நல்ல ஒரு சூப்பரான ஸ்மெல் கொடுக்கும் நமக்கு. அதுக்காக தான் நான் இதிலே தேங்காய் ஆட் பண்ணிடுறேன். இல்லை நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி தேங்காய் ஆட் பண்ண பிடிக்கலன்னா நீங்கள் வெறும் மாவு கூட வேக வச்சு எடுத்துகிட்டு நம்ம சாப்பிடும்போது தேங்காய் பூ தூவி சாப்பிட்டுக்கலாம். ஸோ இது வேகிற கேப்பில் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஸோ இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம இதை வந்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். கோதுமாவோட ஸ்மெல் கண்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி அந்த குழ குழப்பம் இருக்காது. நமக்கு அரிசி மாவில் பண்ணால் எப்படி ஒரு புட்டு கிடைக்குமோ அதே மாதிரி பதத்தில் தான் நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த துணியில் எனக்கு எதுவுமே ஒட்டாமல் வந்துருச்சு மாவு. இந்த மாதிரி நல்லா ஒரு கரண்டி வச்சு அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு. அதுக்கடுத்து இதில் தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து இதில் கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். நம்மளோட கோதுமை மாவு புட்டு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் Lakshmi Vanthachi subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.